அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் கன்னி ராசி அன்பர்களுக்கு நல்ல தலைப்பில் பயனுள்ள தகவலை காணலாம். ரகசியங்கள் வெளியே சொல்லி ஏமாறாதீங்க, கொஞ்சம் உஷாராக இருங்க அப்படிங்கிறதான் இந்த பதிவில் பலன்கள் காணப்போகிறோம். கன்னி ராசி அன்பர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். 2024ஆம் வருடம் மே மாதம் 1ஆம் தேதி மேச ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சியானார். தமிழ் வருடப்படி குரோதி வருடம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி குரு பெயர்ச்சியானார். சித்திரை மாதம் 20ஆம் தேதி முதல் குரு பகவான் மேற்கே மறைந்து அஸ்தங்க நிலையில் வைகாசி மாதம் 20ஆம் தேதி வரை சஞ்சாரம் செய்கிறார். பெரும்பாலும் கன்னி ராசி கன்னி லக்ன அன்பர்களுக்கு சுக கலத்தரக்காரகன் குரு மறைவது நல்லது. ஏன்னா அவர் தான் உங்களுக்கு பாதகாதிபதி. சித்திரை மாதம் 23ஆம் தேதி முதல் சுக்கிர பகவான் கிழக்கே மறைந்து அஸ்தங்க நிலையில் சஞ்சாரம் செய்கிறார். ஆனி மாதம் 20ஆம் தேதி மேற்கே உதயமாகிறார். கன்னி லக்ன கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த சுக்கிரன் உங்கள் ராசி லக்னத்தில் சுக்கிரன் நேசம் அடைகிறார். இரண்டாம் வீட்டிற்கும் பாக்கியத்திற்கும் அதிபதியானவர் சுக்கிரன். இந்த கால நேரத்தில் நேர் ஏழாம் வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய ராகு புதனுடைய ரேவதி நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் சஞ்சாரம் செய்கிறார். இது ஒரு 2 மாத காலம், சித்திரை மாதம் 23 முதல் ஆனி மாதம் 23ஆம் தேதி வரை ராகு பகவான் ராசி கட்டத்தில் மீன ராசியிலும் நவாம்ச கட்டத்தில் தனுசு ராசியிலும் சஞ்சாரம் செய்ய போகிறார். இந்த கிரக நகர்வுகளை பார்க்கும்போது கன்னிராசி என்பதற்கு ஏமாற்றம் இல்லாமல் கொஞ்சம் உஷாராக இருந்துக்குங்க அப்படிங்கிறத கோச்சார கிரகங்கள் காட்டுகிறது. கன்னி ராசிக்கு 4வது வீட்டிற்கும் 7வது வீட்டிற்கும் அதிபதியானவர் குரு. அவர் ஒரு 30 நாட்கள் அஸ்தங்க நிலையில் சஞ்சாரம் செய்கிறார். அது பாக்கியத்தில் அஸ்தங்க நிலையில் சஞ்சாரம் செய்யும்போது பெரும்பாலும் கன்னிராசி என்பதற்கு வீடு மாற்றம், இடமாற்றம், தொழில் மாற்றம் இப்படி சில மாற்றங்களை சந்திக்கலாம். 9ஆம் வீட்டிலே குரு அமரும்போது கன்னிராசியை குரு பகவான் பாரி செய்கிறார். உங்களுக்கு குரு பலன் வந்துவிட்டது. கன்னிராசி அன்பர்கள் எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் உங்கள் வேலை உங்கள் தொழிலில் நீங்கள் கவனமாக ஜாக்கிரதையாக இருக்கணும். உங்களுக்கு பொருளாதார முன்னேற்றத்தில் நீங்கள் கவனமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். கன்னி ராசி கன்னி லக்ன அன்பர்கள் சின்சியர் ஒர்க்கர்ஸ், கடின உழைப்பாளிகள். ஒரு வேலை ஒரு தொழிலை கொடுத்தா 10 மணி நேரம் செய்யக்கூடிய வேலையை 5 மணி நேரம் ஒரு பாதியாக குறைத்து சீக்கிரம் வேலையை முடிக்கக்கூடியவர்கள்.
உங்கள் ரகசியங்கள் வெளிப்படும் போது ஏமாந்து கொண்டே இருப்பீர்கள். அதாவது உங்களை குனிய வைத்து உங்கள் தலைமையில மிளகா அரைத்து விடுவார்கள். கடினமாக ஒருவர் உழைத்து கொண்டிருக்கும் போது, நேரம் பார்க்காமல் உழைத்து கொண்டிருக்கும் போது அவர்களையே வேலை வாங்கி அவர்களையே ஓடாய் தேய வைத்து விடுவார்கள். உங்களுடைய வேலையோ உங்களுடைய தொழிலோ கன்னி ராசி லக்ன நண்பர்கள் எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் நீங்கள் சரிப்படுத்தி கொள்ள வேண்டும். உங்களுடைய வேலை உங்களுடைய தொழில் குடும்பத்திற்காக இருந்தாலும் சரி, முதலாளிக்காக இருந்தாலும் சரி, பெரும்பாலும் நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் வேலை செஞ்சாலும் யாரும் பாராட்ட மாட்டார்கள். விவசாயத்தில் 4 ஆள் செய்யக்கூடிய வேலையை நீங்கள் ஒத்தாளாக செஞ்சாலும் பெற்றோர்களிடமோ குடும்ப நபர்களிடமோ கன்னி ராசி கன்னி லக்ன நண்பர்களுக்கு பாராட்டுகள் கிடைக்காது. அதனால் உடலை போட்டு அலட்டிக்காதீங்க. கன்னி ராசியில் பிறந்தவர்கள் சாப்பாட்டிற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறார்களோ இல்லையோ, நீங்கள் செய்யக்கூடிய வேலை செய்யக்கூடிய தொழிலில் அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர்கள். 100க்கு 70% பேர் மெலிந்த தேக உடல்வாகு கொண்டவர்களாக கன்னி ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் காணப்படுகிறார்கள். முற்பாதி வாழ்க்கை ஒன்றுமே இல்லை. ஒரு 40 வயது வரை உழைத்த உழைப்புக்கேற்ற வருமானம் என்னாச்சு அப்படின்னா ஒன்றுமே இல்லை. வெறுங்கையை மட்டும் காட்டக்கூடியவர்கள் கன்னி ராசி கன்னி லக்னத்தில் பிறந்தவர்கள். கத்திரியில் கட் பண்ணுற மாதிரி உங்களுடைய பணிச்சுமையை நீங்கள் சரி செய்து கொள்ளுங்கள். உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக் கொள்ளுங்கள். எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் கன்னி ராசி கன்னி லக்ன நண்பர்களுக்கு குருபலன் இருக்கும்போது உங்கள் வேலை உங்கள் தொழிலை சரி செய்து கொள்ளுங்கள். கட்டன் ரேட்டாக உங்கள் சம்பளத்தை பேசிக்கொள்ளுங்கள். கட்டன் ரேட்டாக உங்கள் நேரத்தை மிச்சப்படுத்துங்க. கடினமாக உழைத்து உடல் ஆரோக்கியத்தை கெடுத்து கொள்ளாதீங்க. கன்னி ராசி லக்ன நண்பர்கள் குருபலன் இருக்கும்போது உங்கள் பொருளாதார முன்னேற்றத்தில் நீங்கள் கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும். கன்னி ராசிக்கு 7ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய ராகு எதிர்வரக்கூடிய ஒரு 2 மாத காலம் சகுனி விளையாட்டை ஆரம்பிக்க போகிறார். பெரும்பாலும் 7ஆம் இடம் கலத்திரம். கன்னி ராசிக்கு 7ஆம் இடம் கலத்திரம். நண்பர்கள், கம்யூனிகேஷன், தொடர்பு. இந்த 7ஆம் வீட்டில் ராகு அமர்ந்திருக்கும் போது கொஞ்சம் பேராசையை உண்டு பண்ணுவார். நண்பர்கள் வழியில், உறவினர்கள் வழியில் நீங்கள் ஏமாந்துக்கிட்டே இருக்கக்கூடிய நிலையை ஏற்படுத்துவார். அதே ராகு நவாம்ச கட்டத்தில் தனுசு ராசியில் இருக்கும்போது கன்னி ராசி என்பதற்கு சுக வேதனை ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு நோய் நொடி தொந்தரவுகள், ஒரு சிலர் வீடு மாற்றம், இடமாற்றம், வீடோ மனையோ நிலமோ வண்டியோ வாகனமோ ஒரு சிலர் வந்து மாற்றக்கூடிய நிலை கூட எதிர்வரக்கூடிய ஒரு 2 மாத காலம் காட்டுகிறது. ஏழாம் வீட்டிலே ராகு பகவான் சஞ்சாரம் செய்யும்போது கன்னி ராசி என்பர்கள் பெரிய அளவு நண்பர்களிடம் உங்களுடைய தொழில் ரகசியங்களை, குடும்ப ரகசியங்களை பகிர்ந்து கொள்ளாதீங்க. அதே மாதிரி உறவினரிடமும் பெரும்பாலும் கன்னிராசி என்பவர்கள் கொடுக்கல் வாங்கல் இல்லாமல் பார்த்துங்க. ஏழாம் வீட்டில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்யும்போது கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு இல்லாமல் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்ல வேண்டும். இல்லைன்னா ஜென்மராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய கேது மன அழுத்தம் அதிகமாக கொடுத்து கொண்டே இருப்பார். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கிலோ வெயிட்டு தலைமையில் வந்து அதிகரித்து கொண்டே போகும். கன்னி ராசி அன்பர்கள் அப்புறம் தினந்தோறும் மன அழுத்தத்திலேயே நாட்களை கடத்தக்கூடிய அமைப்பாக ஏற்பட்டுவிடும். இரண்டாம் வீட்டிற்கும் ஒன்பதாம் வீட்டிற்கும் அதிபதியானவர் சுக்கிரன். அவர் வந்து கிழக்கே மறைந்து அஸ்தங்க நிலையில் சஞ்சாரம் செய்யும்போது குருவுக்கு வீடு கொடுத்தவரும் அஸ்தங்கம், குருவும் அஸ்தங்கம். பெரும்பாலும் கன்னி ராசி கன்னி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய சுய ஜாதகத்தில் சுக்கிரனுடன் சூரியன் கூட்டணி சேர்ந்தால் நீங்கள் வந்து பெரும்பாலும் தந்தையை பற்றியோ அல்லது உங்களுடைய தாத்தாவை பற்றியோ முப்பாட்டனாரை பற்றியோ யோசித்து கொண்டே இருப்பீர்கள். ஏன்னா அவர்கள் வழியில் தொந்தரவுகள் வந்து கொண்டே இருக்கும். ஏன்னா சூரியன் வந்து கன்னிராசி லக்னத்திற்கு 12வது வீட்டின் அதிபதி. கன்னிராசிக்கு இரண்டாவது வீட்டிற்கும் ஒன்பதாம் வீட்டிற்கும் அதிபதியான சுக்கிரன் கன்னிராசியில் நேசமடைகிறார். பாக்கியாதிபதியே ஜென்மராசியில் நேசமடையும் போது தந்தை வழியில், தந்தை சம்பாதித்த சொத்துக்கள் வழியில், தந்தை உறவினர்கள் வழியில் கன்னி ராசி லக்ன அன்பர்களுக்கு சில தொந்தரவுகள் அனுபவித்தே தீர்வீர்கள். அதே மாதிரி முப்பாட்டனார் சம்பாதித்த சொத்தாக இருந்தாலும் சரி, தந்தை சம்பாதித்த சொத்தாக இருந்தாலும் சரி, நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய சொத்தாக இருந்தாலும் சரி, அதில் வந்து இதே ஒரு வரப்போ அல்லது அரை ஏக்கர் ஒரு ஏக்கரு இந்த மாதிரி ஏதோ ஒரு வழியில் விரயங்கள் ஏற்பட்டு விடும். கன்னி ராசி லக்ன அன்பர்களுக்கு சுக்கிர பகவான் வந்து அஸ்தங்க நிலையில் சஞ்சாரம் செய்யும்போது ஆனி மாதம் 20ஆம் தேதி வரை குடும்ப நபர்களிடம் நீங்கள் வந்து கோவப்பட்டு ஆத்திரப்பட்டு அவசரப்பட்டு குறை சொல்லி கொண்டு இருக்கக்கூடாது. குடும்ப நபர்களிடம் கொஞ்சம் அனுசரிப்பு தேவை, பொறுமை தேவை. வைகாசி மாதம் 7ஆம் தேதி முதல் குரு சுக்கிரன் ரிஷபராசியில் கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செய்வார்கள். பெரும்பாலும் கன்னிராசி லக்ன அன்பர்களுக்கு உங்களுடைய சுய ஜாதகத்தில் இந்த குருவும் சுக்கிரனும் நேரடியாக பார்த்தாலும் சரி, ஒரு வீட்டில் கூட்டணி சேர்ந்தாலும் சரி, குடும்ப வாழ்க்கை ஒரு சுபிட்சமாக இருக்காது, மகிழ்ச்சியாக இருக்காது. பெரும்பாலானவர்களுக்கு திருமணமே தாமதப்படும். 40 45 வயது கடந்து சில பேர் வந்து சாமியாராக சன்னியாசமாக துறவரம் மேற்கொண்டவர்கள் கூட உண்டு. குருவும் சுக்கிரனும் கன்னிராசி லக்ன அன்பர்களுக்கு பார்வையில் இல்லாமல் இருக்க வேண்டும், கூட்டணியில் இல்லாமல் இருக்க வேண்டும். இந்த வைகாசி மாதம் 7 முதல் 31ஆம் தேதி வரை குருவும் சூரியனும் சுக்கிரனும் ஒரு வீட்டில் கூட்டணி சேரும்போது கன்னி ராசி லக்ன அன்பர்கள் பெரும்பாலும் வந்து தந்தையிடம் கருத்து வேறுபாடு இல்லாமல் பார்த்துக்குங்க. கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு இல்லாமல் பார்த்துக்குங்க. இல்லைன்னா வந்து உங்களுக்கு வந்து மன அழுத்தம் அதிகமாகிவிடும். குரு பலன் வந்தும் தன்னுடைய கஷ்டங்கள் குறையிலேயே, தொந்தரவுகள் வந்து அதிகரித்து கொண்டே இருக்கிறது அப்படின்னு நீங்கள் வந்து மீண்டும் கஷ்டப்படக்கூடிய நிலை ஏற்பட்டுவிடும். வைகாசி 31 வரை கன்னி ராசி லக்ன அன்பர்கள் தந்தையிடம் விதண்டாவாதம் பேசாமல், தந்தையிடம் வந்து முறப்பு வெறுப்பு இல்லாமல் கன்னி ராசி லக்ன அன்பர்கள் பார்த்து கொள்வது நல்லது. கன்னி ராசியை பொறுத்தவரை சனி பகவான் வந்து நன்றாக இருக்கிறார். செவ்வாய் வந்து நேர் ஏழாம் வீட்டில் இருக்கும்போது அவர் வந்து அஷ்டமத்திற்கு பயிற்சியாகிறார். ஒரு 2 மாத கால கோச்சார கிரக நிலைகள் கன்னி ராசி லக்ன அன்பர்களுக்கு ஒரு பொறும்போர்னு இருக்கிற மாதிரி, கோவப்படுற மாதிரி, மற்றவர்கள் வந்து குறை சொல்கிற மாதிரி தேவையில்லாத அவதிகளும் கன்னிராசி என்பர்களுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் வந்து பொறுமையாக அனுசரித்து விட்டு கொடுத்து செல்லும் பொழுது கன்னி ராசி லக்ன அன்பர்களுக்கு மிகவும் சிறப்பானதாக இருக்கும். பெரும்பாலும் தொழில் வேலையில் ஒரு கட்டன் ரேட்டாக நீங்கள் வந்து சம்பளம் பேசி தொழில் வேலையை செய்வது கன்னி ராசி லக்ன அன்பர்களுக்கு நல்லது. குரு பலன் இருக்கும்போது கன்னி ராசி அன்பர்கள் எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் உங்கள் கையில் 2 லட்சமோ 3 லட்சமோ 10 லட்சமோ 1 கோடியோ உங்களுடைய கையில், உங்களுடைய பேங்கில், உங்களுடைய தனிப்பட்ட முறையில் சேமிப்புகள் உயரப்போகிறது. அதற்கு நீங்கள் உங்களை தயார்படுத்தி கொள்ளுங்கள். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுவிருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.